ஒரே தெருவில் இந்திய திருமணம், சீன இறுதி சடங்கு, பரஸ்பர மரியாதை, புரிந்துணர்வுடன் செயல்பட்ட அண்டை வீட்டார். மலேசியா நெகிரி செம்பிலானில் ஒரே நாளில் ஒரே தெருவில் சீன இறுதி சடங்கும் இந்திய திருமணமும் நடத்தப்பட்டன. அதில் இரு குடும்பங்களும் பரஸ்பர மரியாதையுடன் ஒன்றுக்கொன்று ஆதரவாகவும் புரிந்துணர்வோடும் செயல்பட்டது சமூக ஊடகங்களில் பாராட்டை பெற்று வருகின்றது. இவ்விரு சடங்குகளும் ஜூலை ஐந்தாம் தேதி நெகிரி செம்பிலான் தம்பேனில் நடந்தேறின. அவற்றில் ஒன்று உள்ளூர் ஜனநாயக செயல் கட்சி அரசியல்வாதி ஒருவரின் தாயாரின் இறுதி சடங்காகும். இறுதி சடங்குகள் துக்கமான நிகழ்வு. திருமணத்தின் மகிழ்ச்சியான உணர்வுகள் பெரும்பாலும் இறுதி சடங்கின் சோக சூழலுக்கு ஏற்றதாக இல்லை என்று நம்பப்படுகின்றது. எனினும் வாங் என்ற குடும்ப பெயருடைய அந்த அரசியல்வாதி தனது அண்டை வீட்டுக்காரரின் திருமணம் குறித்து அதிகம் கவலைப்பட்டதாக மலேசிய செய்தி நிறுவனமான சைனா பிரஸ் தெரிவித்தது. இந்திய குடும்பத்தினரை தொடர்பு கொண்ட அவர் தொண்ணூத்தி நான்கு வயதில் தனது தாயார் இறந்ததை குறிப்பிட்டு சீன கலாச்சாரத்தில் மகிழ்ச்சியான இறுதி சடங்கை கொண்டு வரும் எண் அது என்று ஆறுதல் கூறியுள்ளார். அன்று மாலை தமது குடும்பத்தினர் சமய சடங்குகள் எதையும் நடத்த திட்டமிடவில்லை என்றும் குடும்பத்தினர் திருமணத்தை கொண்டாடலாம் என்றும் ஹுவாங் இந்திய குடும்பத்தாரிடம் ஒரு நண்பர் மூலம் தகவல் தெரிவித்துள்ளார். சீன குடும்பம் ஆச்சரியப்படும் வகையில் இந்திய குடும்பம் திருமணத்தில் மேளதாள இசையை தவிர்த்ததுடன் தங்கள் விருந்தினர்களை இறுதிச் சடங்கு நடக்கும் இடத்திலிருந்து சற்று தூரத்தில் தங்கள் கார்களை நிறுத்துமாறு கேட்டுக்கொண்டுள்ளது. சீன குடும்பத்தினரும் அவர்களது நண்பர்களும் அண்டை வீட்டுக்காரருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். இந்த இரு குடும்பங்களின் பரஸ்பர அனுதாபமும் அக்கறையும் இணையவாசிகள் பலரையும் நெகிழ வைத்துள்ளது. இதுகுறித்து செய்தி வெளியிட்ட உள்ளூர் ஊடகம் அவர்களை மலேசிய நல்லிணக்கத்தின் சாட்சி என்று வர்ணித்துள்ளது. பரஸ்பர மரியாதை, உதவி, நல்ல அண்டை வீடுகள் இப்படிதான் இருக்கும், இதுதான் உண்மையான மலேசிய உணர்வு என இணையவாசி புகழ்ந்து தள்ளியுள்ளனர்.